தமிழ் மருத்துவம் சொல்லக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் உணவு இந்த ஆறு சுவைகளில் அடிப்படையான ஒரு உணவை ரொம்ப மறந்துட்டோம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல நம்ம நல்லா யோசிச்சு இவ்வளவு மக்கள் இருக்கோம் கடந்த ஆறு நாட்கள்ல இன்னைக்கு ஏழாவது நாள் வச்சுக்கலாம் கடந்த ஆறு நாட்கள்ல எத்தனை பேர் தினசரி கசப்பும் துவர்ப்பும் எடுத்திருப்போம் தூக்குங்களேன் தினசரி கசப்பும் துவர்ப்பும் எடுத்தவர்கள் ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்க மகிழ்ச்சி ஆனால் ஒரு இரநூறு முந்நூறு பேரில் மூணு நாலு பேர் தான் வந்து கசப்பும் துவர்ப்பும் எடுக்கும் ஆனால் ஆதி சமூகம் சொன்னது என்ன அப்படின்னா கசப்பும் துவர்ப்பும் ஏதாவது ஒரு வகையில் தினசரி நிறைய குழந்தைகளுக்கு துவர்ப்புனா என்னன்னே தெரியாது துவர்ப்பா அப்படின்னா என்ன ஆனால் அவர்களுக்கு கலோரினா கேளுங்க ஆ இது ஹை கலோரி இது லோ கலோரி இதில் விட்டமின் சி இருக்கு விட்டமின் பி இருக்கு அது தெளிவாக சொல்லுவாங்க ஆனால் கசப்பு தெரியும் ஆனால் துவர்ப்பு தெரியாது ரொம்ப அடிப்படையான விஷயம் என்னன்னா மருத்துவ குணமுள்ள உணவுகள் பெருவாரியாக இருப்பது கசப்பிலும் துவர்ப்பிலும் தான் இந்த ஆறு சுவை எடுத்துக்கிட்டோம்னா இனிப்பு நம்ம எல்லாருக்கும் பிடித்த விஷயம் இனிப்பேடு கொண்டாடன்னு ஒருத்தர் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறான் ஆனால் இனிப்பு வந்து உடலை வளர்க்கக்கூடியது உடம்பு வந்து வளரக்கூடிய திசுக்கள் வளர்க்கறதுக்கு இனிப்பு வேணும் அவசியமாக வேணும் ஆனா இனிப்பு தான் வெள்ளச்சக்கரம் தான் நம்ம முட்டாள்தனம் இனிப்பு வெள்ளச்சக்கர இல்ல சக்கரை இடையில காலத்துல வந்த விஷயம் வந்த இருந்து அதை வந்து பருவாரியா பெருவாரியான மக்கள் வந்து அது வேணாம் வேணான்னு சொல்லிட்டு காந்தி கூட சொல்லியிருக்காரு நல்லா தான் இருக்கு ஏதோ இண்டஸ்ட்ரி பண்ணி கொண்டு வரீங்க அதுக்கு பேரு சில பேர் புழக்கத்தில் சொல்லுவாங்க அஸ்கா அப்படிம்பாங்க அது பேர் அந்த அஸ்காங்கிற பேர் எப்படி வந்தது தெரியுமா அஸ்காங்கிறது கம்பெனி பேர் பீகார்ல உள்ள ஒரு நிறுவனம் வந்து முத முதல்ல அஸ்கான்னு ஒரு கம்பெனி தான் வெள்ளச்சக்கரை கொண்டு வந்தான் அதுலேருந்து அஸ்கா சக்கர அஸ்கா அப்படி அப்படிதான் இருந்துச்சு இன்னைக்கு எல்லா அதை வந்து சக்கரை கொண்டு வந்துட்டான் ஆனால் வெள்ளச்சக்கரை இனிப்பு இல்லை இனிப்பு அப்படின்னா அந்த இனிப்பு சுவை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் இனிப்பு சுவை கொடுத்தது அன்னைக்கு அதெல்லாம் இனிப்பு சுவை கொடுத்தது பழங்கள் கொடுத்தன எல்லா பழங்களும் பெருவாரியான பழங்கள் இனிப்பை பிரதானமாக கொடுத்துச்சு அந்த பழங்கள் எடுக்கிறதுல எந்த தவறும் கிடையாது அந்த இனிப்பு சுவை மற்ற தந்தது விஷயம் தேன் கொடுத்தது கருப்பட்டி கொடுத்தது கரும்பு சர்க்கரை கொடுத்தது அதெல்லாம் கொடுத்தப்ப சக்கரை வியாதி இவ்வளோ வரல என்றைக்கு வெள்ளை சர்க்கரையாக வந்ததோ ரிஃபைன்டு சுகராக வந்ததோ அதுக்கப்புறம் தான் நமக்கு எல்லா வியாதிகளும் நம்ம நினைக்கிற மாதிரி சக்கர வியாதி மட்டும் கிடையாது நம்ம நிறைய பேர் இருக்கோம் ஒயிட் சுகர் சாப்பிட்டா சுகர் வந்துடும் அதனால தான் ஒயிட் சுகர் நிறைய எடுக்கக்கூடாதுன்னு அப்படி இல்லை ஒயிட் சுகர் வந்து சர்க்கரை ரத்த கொதிப்பு மாரடைப்புகள் புற்றுநோய் ஆல் த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் எதுக்குமே ஆகாது எப்போ அதை நிறுத்தலாம் முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலேயே தேவையில்லை வெள்ளை சர்க்கரையை முழுமையாக விளக்கலாம் சிறு இருந்து சின்ன குழந்தைகள் நம்ம வீட்டில் இருக்கும்போதே கருப்பட்டி இனிப்பு துண்டு வேணா கருப்பட்டி எடுத்து கொடுக்கறது இல்லை கொஞ்சம் தேன் சேர்த்து கொடுக்கலாம் அந்த இனிப்பை குழந்தை பருவத்திலிருந்தே பழக்கலாம் வெள்ளை சர்க்கரை எந்த அளவுக்கு நம்ம விளக்குறோமோ அந்த அளவுக்கு பல நோய்களினுடைய பிடிகளில் நம்ம சிக்காமல் இருக்கலாம் ஏன் திரும்ப திரும்ப கசப்பையும் தோறுப்பையும் சொல்கிறோம் நீங்கள் ஒரு தாவரங்களை வந்து அனலைஸ் பண்ணுவாங்க ஒரு அதாவது தண்ணியை விட்டு கரைச்சி அதில் தண்ணியில் என்னெல்லாம் கரையுது ஆல்கஹால விட்டு கரைச்சி ஆல்கஹால் எல்லாம் கரையுது ஆல்கஹாலில் மெத்தனால என்ன கரையுது எத்தனாலில் என்ன கரையுது வாலட்டைல் கண்டென்ட்னா எதில் கரையுது எரிச்சா என்ன கரையுதுன்னு இப்படி ஒரு போலாரிக் நான் போலாரிக் எக்ஸ்ட்ராக்டாக எடுப்பாங்க ஆராய்ச்சி பண்பவர்கள் இந்த பொருளில் என்னெல்லாம் இருக்குங்கிறத போலாரிக்லேருந்து நான் போலாரிக் வச்சு பார்ப்பாங்க இப்படி ஆய்ந்து அறிந்து பார்க்கும்போது எதெல்லாம் அந்த கசப்பும் துவர்ப்பும் உள்ள விஷயங்களை கரைச்சி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்களோ அதில் பூரா மருத்துவ குணம் உள்ள ஃபீனாலி காம்பவுண்ட் டெர்பினாய்ட்ஸு செகண்டரி மெட்டபலாய்ட் சேந்தோசாலன் இப்படி நிறைய தாவரவியல் நொதி கூறுகள் நிறைய அதுக்குள்ளே வருது அப்போ நம்ம உணவில் தினசரி கசப்பும் துவர்ப்பும் உள்ள விஷயம் ஏதாவது ஒன்று இடம் பண்ணணும் என்ன சார் இருக்கலாம் கசப்புனா நமக்கு எல்லாருக்கும் வேப்பார் இல்லை மட்டும்தான் தெரியுது வேப்ப எடுத்துக்கலாம் வேம்பு கொழுந்து வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வேப்பம் எல்லாம் எடுத்து சாப்பிட்றது நல்லது ஆனால் கசப்பு சாதாரணமாக கருவேப்பிலை கசப்பு தான் வெந்தயம் கசப்பு தான் சுண்டக்காய் கசப்பு தான் கோவக்காய் கசப்பு தான் இதில் ஏதாவது ஒன்று நம்மகிட்ட இருக்கட்டும் துவர்ப்பாக எடுத்திங்கன்னா வாழைப்பு வாழத்தண்டு பெரிய நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காயெலாம் இப்பெல்லாம் கொட்டி கிடக்குது எல்லா இடத்துலையும் இப்போ யாரும் வாங்குவார் கிடையாது நான் ஒரு நிலத்திற்கு புதிய பக்கத்தில் ஒரு நிலத்துக்கு போயிருக்கேன் அந்த பக்கத்தில் நாங்கள் போன தோட்டத்துக்கு பக்கத்தில் அப்படி நெல்லிக்காய் கிடக்கு எனக்கு அந்த மரம் நெல்லி குவிஞ்சு கிடக்கிறத பார்க்க அவ்வளவு ஆசையாக இருக்குது அதை போய் பார்த்தேன் நெல்லிக்காய் வேணையா சார் யாரும் பறிக்கிறது காலைல வேணாம் எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிறா வேதனையாக இருக்குது உண்மையிலே வேதனையாக இருக்குது அந்த நெல்லிக்காய் கொத்து கிடக்கதை பார்க்கும்போது உலகில் உள்ள எல்லா பழங்களை விட மிகச்சிறந்த பழம் என்று அறியப்படுகிற ரெண்டாயிரம் வருஷமாக நம்மக்கிட்ட பழக்கத்தில் இருந்த நெல்லிக்காய் சும்மா நான் இப்போ ஒரு அதிகமான ஓய்வுக்கு கொடுத்தனால மட்டும் சொல்லலை நீங்க போய் கூகுள் பண்ணி பாருங்க நெல்லிக்காயில இருக்கக்கூடிய விட்டமின் சி மட்டும் தான் ஹைலி தெர்மா கொதிக்க வச்சாலோ குளிர் ஆனாலோ அந்த அந்த விட்டமின் சி உடையாது அந்த விட்டமின் சி நொறுங்கி போகாது விட்டமின் சி மட்டும் இல்ல பல பீனாலிக் காம்பவுண்ட்ஸ் இருக்கு அதுல முதுமையை நோக்கி தள்ளக்கூடும் போது உடம்புல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் தேவை உள்ளே வந்து ஃப்ரீ ரேடிக்கல் ஸ்கேவெஞ்சர்மாங்க நிறைய ஆக்சிஜன் கூறுகள் செல்லுகளுக்கு இடையில போய் நிற்கும் அதுதான் முதுமையை கொடுக்கும் அதுதான் நரை கொடுக்கும் அதுதான் தளர்ச்சி கொடுக்கும் அதுதான் தசைகளை சேக் ஆக்கும் அதுதான் எலும்புகளை வந்து சுண்ணாம்பு சத்து குறைக்கும் அந்த முதுமையின் மாற்றங்கள் எல்லாருக்கும் நிகழக்கூடியது எல்லாருக்கும் எண்பது வயசில் வந்தால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை முப்பத்தஞ்சு வயசில் எனக்கு வருது முப்பத்தஞ்சு வயசில் எனக்கு இடுப்பெல்லாம் வலிக்குது நிற்க முடியல முப்பது வயசில் எனக்கு தசையெல்லாம் தளர்ந்து போயிருக்கு அப்படின்னு சொன்னால் நோய் அதே எழுபத்தஞ்சு வயசில் எனக்கு கொஞ்சம் இருக்குன்னா பரவாயில்ல அது முதுமையை ஏற்றுக்கொள்ளலாம் எழுபத்தஞ்சு வயதில் நம்ம ஓய்வு எடுக்கலாம் இன்றைக்கி இருக்கிற சூழலில் எழுபத்தைந்துங்கிறது சாதாரணம் அன்னைக்கு நம்ம ஓய்வு கொள்ளலாம் அப்போது அந்த முதுமையின் மாற்றங்களை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம் நெல்லிக்காய் நண்பர்களே இப்ப இப்போ தினம் ஒரு நெல்லிக்காயை சவைச்சு நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் போனோடனே நான் அஞ்சு கிலோ எடுத்துகிட்டு வந்தேன் எடுத்துகிட்டு வந்து தினம் எடுத்து காலையில் ஒரு ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு இருக்கேன் என் பையனை கொடுத்தா கடிக்கவே முடியலப்பா ரொம்ப வரவே மடங்கிப்பா கடிடா அதை கடிச்சு நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சுப்பாரு அப்போ என்ன செய்யும் இனிக்கும் அது என்ன குளுக்கோஸாக இருக்கு அது ஒரு மிகப்பெரிய நொதி மாற்றம் அது அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நாவில் இருக்கக்கூடிய அமேலேசும் தண்ணீரும் சேரும் போது மட்டும்தான் இனிப்பு கிடைக்கும் அவ்வளவு அற்புதமான ஒரு நெல்லிக்கடி அதை தினம் எடுத்தா அதாவது நல்லா ஞாபகம் ஒரு நூறு கிராம் நெல்லிக்காயை நூற்றி தொண்ணூறுலேருந்து அறுநூறு மில்லிகிராம் விட்டமின் சி இருக்குது ஒரு நாளைக்கு நூற்றம்பது மில்லிகிராம் தான் விட்டமின் சி தேவை நமக்கு ஒரே ஒரு நெல்லிக்காயில கூட கிடைக்கும் சின்ன நெல்லிக்காய் இருந்தால் ஒன்றரை நெல்லிக்காய் இல்லைன்னா ஒரு நெல்லிக்காயில் ஒரு நாள் முழுக்க தேவையான விட்டமின் சி கிடைச்சிரும் பையன் நம்ம எடுக்க கூடாது தேடி தேடி போய் வாங்கணுமா வேண்டாமா கோட்டு படத்துக்கு வரிசை அடிக்கல போய் எப்படியாவது வாழ்ந்துடணும் என்னைக்கியா டிக்கெட் கிடைச்சிடாதா எங்கனையாவது ஏறி கொளுத்து வாங்குற மாதிரி நினைக்கணும் அதற்கு உடுக்கக்கூடிய மெனக்கடல் நெல்லிக்காய் எங்கேயா விற்கிது தல்லாகுளத்தில் விற்கிதா திருநகரில் விற்கிது எங்கனையா போய் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு நம்ம தேடி வாங்கி வீட்டில் அதை சுவைத்து காலையில் சாப்பிடணும் நெல்லிக்காய் ஏன் நெல்லிக்காய் திரும்ப திரும்ப சொல்ல அதில் துவர்ப்பு இருக்கு புளிப்பு இருக்கு இனிப்பு இருக்கு அதை விட அந்த நெல்லிக்காய்க்கு மூத்தவன் யாருன்னா கடுக்காய் கடுக்காயும் தாயும் கருதில் ஒன்றை கேள் கடுக்காய் தாயினும் மேலாம் என்ன ஒரு மருத்துவ பாட்டு உண்டு எதுக்கு தாயினும் மேலாம் என்னப்பா ரொம்ப ஓரளவு ஓவரா தான் போறாங்க தாயை விட மேல ஒன்று இருக்க முடியுமா இருக்கவே முடியாது ஆனா கடுக்காய் அதை விட மேல்ன்னு சொல்றாங்கன்னா ஒரு கொஞ்சம் குசுப்பு சித்தர் அவரு கொஞ்சம் குசுப்பா தான் பாடுறாரு என்ன சொல்றாருன்னா தாய் வந்து பிள்ளைக்கு நல்லது நல்லதுன்னு ஆறு சுவையுள்ள உணவையும் ஏ பிள்ளை கேட்குதுப்பா இனிப்பா கொடு ஏ புள்ள கேட்குதுன்னு கொடுத்து ஆறு சுவையும் கொடுத்து சில நேரத்தில் அந்த பிள்ளைக்கு நோய் வந்துடும் ஆனால் கடுக்காய் அதில் ஆறு சுவையும் இருக்குது கடுக்காய் ஒரு காயில் மட்டும்தான் ஆறு சுவையும் இருக்குது கடுக்காய் ஆறு சுவையுள்ள காயும் போது நோய் போகும் அப்போ நோயை உண்டாக்குற தாயை விட ஆறு சுவை கொடுத்து நோய் உருவாக்குற தாயை விட ஆறு சுவை கொடுத்து நோயை போக்கக்கூடிய கடுக்காய் தாயினும் மேலாம் அப்படின்னு அவர் சொல்லி அப்ப அப்போ நம்ம கொஞ்சம் அதை எடுத்துக்கொள்ளலாமே எப்படி எடுத்துக்கலாம் காலை இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலை கடுக்காய் ஒரே ஃபார்முலா தான் காலை இஞ்சி மாலைக்கு நடும்பகல்ல சுக்கு மாலையில் கடுக்காய் எப்படி சாப்பிடணும் இஞ்சி அப்படியே கடிச்சு சாப்பிட முடியாது இஞ்சி தோலை சீவி சிறு சிறு துண்டுகளாக வெட்டி தேனோடு சேர்த்து சாப்பிடணும் இஞ்சிக்கு அனுபானம் தேன் இஞ்சிக்கு மேலே வந்து நஞ்சு இஜிக்கு மேலே இருக்கிற புற தோலை நீக்கிவிட்டு அதில் இருக்கக்கூடிய சிறு சிறு துண்டுகளாக்கி தேனில் ஊற போட்டு ஒரு ஒரு ஐம்பது கிராம் தேனில் ஒரு இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி துண்டை போட்டு ஊற வைக்கலாம் ஒரு பத்து நாளைக்கு வச்சுருந்து அதுக்கு மேலே வச்சா புளிச்சிரும் அதுக்கு இல்லாமல் ஒரு சிறு ஒரு ஒரு வாரத்துக்கு செய்து அதை எடுத்து அந்த ரெண்டு துண்டு காலையில் இஞ்சி மத்தியானம் சாப்பிடும்போது ஒரு மூணு சிட்டிகை சுக்க துளி ஒரு நெய் போட்டு சாதத்தில் எடுத்துக்கலாம் இரவில் கடுக்காய் ஒரு அரை ஸ்பூன் கடுக்காய் வெந்நீரில் சாப்பிட்லாம் ஆக சிறந்த ஒரு காயகல் பம் அது காலை இஞ்சி கடும்பகள் சுக்கு மாலை கடுக்காய் நண்பர்களை இன்றைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய செய்தியாக இதை எடுத்துக்கொள்ளும் இதுதான் சித்த மருத்துவம் இதுதான் தமிழ் மருத்துவம் இதில் பெரிய ஆய்வுகள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக பல ஆய்வுகள் இருக்கு இதெல்லாம் சேர்ந்து சேர்ந்து எப்படியெல்லாம் நடக்கும் பெரிய ஆய்வுகள் நடக்கலாம் ஆனால் நடக்கும் வருங்காலத்தில் அப்படி நம்ம உணவை வைத்துக்கொள்ளணும் கசப்பும் துவர்ப்பும் நம்ம உணவில் அன்றாட இருக்கணும் இது மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொள்ள